Ajith நேற்று வெளியிட்ட அந்த அறிக்கையில அவர் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், என்னுடைய ரசிகர்களை சுயலாபத்துக்காகவோ இல்ல தவறாகவோ வழிநடத்த மாட்டேன், பயன்படுத்திக்க மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அவர் விஜய் தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு டாக் இருக்கு. அப்படி அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா?
அஜித்துடைய இரண்டு பக்க அறிக்கையை நான் படிக்கும் பொழுது அவர் முப்பத்தி மூன்று வருடத்தை வந்து சினிமா துறையில கம்ப்ளீட் பண்ணதை வந்து எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில கன்சிஸ்டண்டா இருக்கிறது, அதுவும் ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு அவர் வந்து பெரிய எஃபோர்ட் போட்டிருப்பாரு. இல்லைன்னா இவ்வளோ ரசிகர்கள் கூடியிருக்க மாட்டாங்களா, அவரை வந்து இவ்வளோ ரசிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த இரண்டு பக்க அறிக்கையில அவர் உணர்வுபூர்வமாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதெல்லாமே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விதத்துல தான் இருந்தது. அவர் ரெண்டு விஷயத்த வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தார். ஒன்று வந்து சுயநலத்திற்காக நான் வந்து ரசிகர்களை தவறாக பயன்படுத்தி கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கும் பொழுது ஏதோ விஜய் தான் சொல்றாரோ அப்படின்றத சோசியல் மீடியால அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி சுயநலத்திற்காக தான் விஜய் வந்து ரசிகர்களை பயன்படுத்திக்கிறாருன்னு சொன்னார்னா அவர் என்ன பண்றாரு அப்படின்ற கேள்வியையும் எதிர்த்தரப்பினர் கேட்கிறாங்க. அதுவும் ரொம்ப நியாயமான கேள்வியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அஜித்தை பொறுத்தவரையில அதான் அஜித்தை பொறுத்தவரையில ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி என்டிடிவியில ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
அவர் தான் மன்றங்களெல்லாம் கலைச்சிட்டாரு, அவருக்கு எங்க சுயநலம் இருக்கு?
என்டிடிவி கனெக்ட்ன்ற அந்த ஷோ பேரு, அதுல பேட்டி கொடுத்திருக்காரு. அப்பவே வந்து அவர் ரொம்ப கிளாரிட்டியா தான் இருக்காரு. ரொம்ப கிளியரா என்னுடைய ஆல்டர்னேட்டிவ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ரேசிங்கு, அந்த துறையில நான் சாதிக்கணுன்றதான் என்னுடைய பெரிய கனவு அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. அதே நேரத்துல வந்து நான் சினிமா துறையிலே இருப்பேன், என்னுடைய ரசிகர்களுக்கு தெரியும், ஆஹ் ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன கேப் விட்டுட்டு நான் ரேசிங் போக போறேன் அப்படின்னு அப்பவே வந்து நிறைய விஷயங்கள் ரேசிங்கை பத்தி பேசுறாரு. குறிப்பா ரேசிங்கை வந்து கிரிக்கெட்டுக்கு இணையாக இங்க கொண்டு வரணும், இந்தியாவுக்கு கொண்டு வரணும், அதுல என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்ததை பார்க்க முடியுது. இன்னைக்கும் அவர் வந்து அதே இன்ட்ரெஸ்ட்ல தான் இருக்காரு. ரேசிங் தான் அவருக்கு ஒரு ப்ரையாரிட்டியா இருக்கு. ஆனா ரசிகர்கள் இங்க வந்து பெரிய அளவுல அஜித்துக்காக அவர்கள் வாதாடுவதை பார்க்க முடியுது. அவர்களுடைய அன்பு ரொம்ப பெரிதா இருக்கு ajith மேல. ஆனா அஜித்துக்கு வந்து சீரியஸா வந்து ரசிகர்கள் மேல அவ்வளவு அக்கறை இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த ஹிட் படங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல தான் அந்த படங்கள் எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கு, இயக்கப்பட்டிருக்கு, எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க. அவர் ஒரு இயக்குனரை பிடிச்சாரு அப்படின்னா அந்த இயக்குனரோட தொடர்ச்சியாக அவர் டிராவல் பண்றதுக்கான காரணம் கூட அவருடைய கம்ஃபர்டபிலிட்டி அப்படின்றதான் சொல்றாங்க. ஒரு புதிய கதையை தேர்வு செய்து நடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு பெரிய ஆர்வமும் அவர்கிட்ட இல்லை அப்படின்றத நான் பாக்குறேன். உதாரணத்துக்கு விடாமுயற்சியை நம்ம சொல்லலாம். விடாமுயற்சி படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு போரிங் சப்ஜெக்ட், அதை ஒரு பெரிய ஹீரோஸ் யாருமே டச் பண்ணிருக்க கூட மாட்டாங்க. அந்த படத்தை எடுத்து அவருடைய அந்த பைக் ரேசிங் தாகத்தை வந்து அவர் தீர்த்துக்கிட்டாரு அப்படின்னு பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து பிரதமருக்கு thank பண்றாரு, குடியரசுத் தலைவருக்கு thank பண்றாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் வந்து சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு பத்மபூஷன் விருது வாங்கிட்டோம், அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நம்முடைய திறமைக்கு கிடைத்த அங்கீகாரம் அப்படின்னு அவர் நினைக்கிறதா நான் நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து கடந்த பத்து வருடங்களாக அவர்கிட்ட வந்து எந்த ஒரு பெரிய ஹிட்டும் கிடையாது. ஒரு உடல் உழைப்பை போட்டு மிகப்பெரிய அளவுல வந்து அவர் தன்னுடைய நடிப்பு திறமையை காமிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டாலும் அப்படின்னு எந்த படங்களும் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு நீங்க வந்து சூர்யா சொல்லலாம், விக்ரம் சொல்லலாம், அவங்களாம் உண்மையாகவே வந்து தங்களுடைய உடல் உழைப்பை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து நிறைய காலம் வந்து ஒரு படத்தை சரியாக வடிவமைக்கணும், அந்த படத்தை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு ஒரு பிரம்மாண்டமாக நம்ம ரசிகர்களுக்கு கொடுக்கணும் மெனக்கெட்டு இருக்காங்க. அந்த அளவு மெனக்கடல் வந்து ajith செய்யவே இல்லை. அஜித்தை பொறுத்தவரையில அவருடைய கம்ஃபர்டபிலிட்டிக்கு தான் வந்து சினிமா துறையை பயன்படுத்தி கொள்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய படங்கள் அத்தனையுமே வந்து வசூல் ரீதியாக பெரிய வெற்றி பெறாத படங்கள். ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து அதிகமான சம்பளம் வாங்குகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் கூட இருக்கு. இப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம், அது வரையும் இவங்க காத்திருப்பாங்க. அவர் வந்து ஒரு குப்பையான ஒரு படங்கள் கொடுத்தா கூட இவங்க ரசிப்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில அவர் இருப்பது தான் வந்து தவறான விஷயம்னு நினைக்கிறேன். I think அவர் தான் சுயநலனா வந்து தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்திக்கிறார் அப்படின்றது தான் அன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அவர் குறிப்பிட்ட அந்த கடிதத்துல ரெண்டு வார்த்தைகள் சொன்னார்னு சொன்னல, இந்த ரெண்டு வார்த்தைகள் குறித்து நிறைய பேர் இந்த மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
அஜித்தோட அறிக்கை வெளியா இருக்கு, அதுல விஜயை பத்தி தான் அவர் சொல்லிட்டாருன்றது பொலிட்டிக்கலா மாற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் ரசிகர்கள் இன்னைக்கு அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா ajith ரசிகர்கள் விஜயை எதிர்த்தே பழக்கப்பட்டவர்கள், விஜய் ரசிகர்களோடு சோசியல் மீடியால களமாடி பழக்கப்பட்ட அந்த ajith ரசிகர்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்கன்ற ஒரு கேள்வியும், எப்படியாவது ajith ரசிகர்களை நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு இன்னைக்கு இருக்கிற பெரிய கட்சிகள் எல்லாருமே முயற்சி பண்றாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில அஜித்திடமிருந்து இப்படி ஒரு அறிக்கை வரும்போது அது ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி டீகோட் பண்ணிப்பாங்க. அதுல இன்னைக்கு சோசியல் மீடியால இருக்கிற ஆங்கிள் தான் இது விஜய்க்கு எதிராக சொல்லிட்டாரு, விஜய் வந்து ரசிகர்களை தவறா வழி நடத்துறாரு, அவருடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை டீகோட் பண்றாங்க. இது அப்படியே ஒரு பிரச்சாரமா மாறுச்சுன்னா தேர்தல் அரசியல் இது பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
அஜித்துடைய இந்த இரண்டு பக்க அறிக்கை மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியால வந்து ஒரு அவுட்ரேஜ் ஏற்படுத்திருச்சு, விஜய்க்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மாயைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கவனிக்கிறாங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதும் அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால வந்து பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னொரு விஷயம் வந்து ajith உண்மையாகவே விஜயை குறிவைத்து தான் அதை சொன்னாரா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இது ஜஸ்ட் அன் இன்டர்பிரிட்டேஷன் தானே. இப்ப ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி இப்ப சுயநலன் சொல்லும் பொழுது விஜய் தன்னுடைய சுயநலனுக்காக அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்திக்கிறார் அப்படின்ற ஒரு மேலோட்டமான ஒரு பார்வையில தானே பாக்குறாங்க. இப்ப நீங்க லாஸ்மே விஜய்க்கு தானே. இப்ப விஜய் வந்து ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னா அவர் வந்து குறைந்தபட்சம் ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய் அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்காரு. ஒரு நம்பர் ஒன் நடிகரா இருக்கும் பொழுது இப்ப அந்த வருவாய் இழப்பு அப்படின்றது அவருக்கு ஏற்படுது. இன்னைக்கு வந்து அவர் எப்பயுமே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு அறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் வர வேண்டிய சூழல் இருக்கு. மக்களை போய் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து நிறைய செலவுகள் பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அரசியலை பொறுத்தவரையில அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வரும்போதே வந்து பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அவர் வந்து திமுகவை ஆதரிச்சு தான் இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காரு, அவருடைய ரசிகர்கள் அனைவருமே வந்து திமுகவை ஆதரிக்கணும் அப்படின்லாம் பேசினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது. அவர் சைக்கிள்ல வரும்போது அவர் வீட்டுல இருந்தே அந்த லைவ் எல்லாம் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ வந்து இது எல்லாமே இன்டர்பிரிட்டேஷன் தான். ஸோ அவருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்காரு அப்படின்றது தான் பொதுவான ஒரு ரீடிங்கா இருக்குன்னு நினைக்கிறேன். ajith உடைய இந்த இரண்டு பக்க அறிக்கை, அவர் சொன்ன அந்த சுயநலத்துக்காக ரசிகர்களை தவறாக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து விஜயை கார்னர் பண்ணி தான், விஜயை டார்கெட் பண்ணி தான் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்றது சரியான புரிதல் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அப்படி அவர் சொல்லியிருந்தாலும் கூட இன்னைக்கு சோசியல் மீடியால நம்ம பார்க்கக்கூடிய கருத்துக்கள் பொறுத்தவரையில அது அவருக்கு எகைன்ஸ்டா தான் மாறி இருக்கே தவிர விஜய்க்கு எகைன்ஸ்டா மாறின மாதிரி தெரியல.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட coolie ஆடியோ லான்ச்ல அவர் அஜித்தை பத்தி ரெஃபரன்ஸ் எடுத்த அந்த விஷயமும் பேச பொருளா மாறி இருக்கு. சூப்பர் ஸ்டாரோட படம், அந்த படத்துல இருக்கிற டெக்னீஷியன்ஸை பத்தி தான் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தப்ப அஜித்தை பத்தி அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. ரசிகர்களே அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பை அந்த ஆடிட்டோரியம்லயே கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம். சூப்பர் ஸ்டார் ஒரு பேரை சொல்றாரு, ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு அப்படின்னா அதை சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. அவர் ஒரு புக் பேரை சொன்னா கூட அந்த புக்கை வந்து பெரிய அளவுக்கு சர்ச் பண்ணி அது என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு வேல்யூ உள்ள ஒரு ஆக்டர் அவர். அவர் அஜித்தின் பெயரை இன்னைக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னா அதற்கு என்ன ஒரு உள்ளர்த்தம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது?
சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை பொறுத்தவரையில அவருடைய ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு ஆடியோ லான்ச் நடக்கும். அந்த ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து கான்ட்ரவர்ஷியலா பேசப்படும். அது அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு லைம்லைட்டை ஏற்படுத்தி தரும். நம்ம வந்து அதை வாடிக்கையா பார்த்துட்டு இருக்கோம். ஜெயிலர் படம் எப்படி ஹிட் ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருந்தது. அவர் அஜித் பேரை சொன்னதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப விஜயுடைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிக்கு எதிரானவர்களாக ஒரு தோற்றம் வந்து சமூக வலைதளங்கள்ல இருக்கு. அவங்க வந்து ஒரு டேமேஜா இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இப்ப இந்த நேரத்துல வந்து ரஜினி ரசிகர்களோட அஜித் ரசிகர்களும் இணைந்து ஒரு வர்ச்சுவல் வாரியஸா வந்து இன்கேஸ் அந்த படத்துல ஏதாவது மைனஸ் இருந்து அந்த படம் சரியா போகாம இருக்குது அப்படின்னா இவர்களுடைய ஆதரவு அப்படின்றது அந்த படத்தினுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்றது கூட ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது வந்து அவர் போற போக்குல தான் அதை சொல்லிட்டு போனார். எங்கேயும் அதுக்கு ஒரு பாஸ் கொடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா நாகார்ஜுனா பொறுத்தவரையில தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு ஹீரோவா இருக்காரு. அவர் இதுவரை நெகட்டிவ் ரோலே பண்ணது கிடையாது. ஸோ இப்போ அவர் வந்து இந்த படத்துல நெகட்டிவ் ரோல் பண்றாரு அப்படின்னா இப்போ சும்மா பண்ணியிருக்க மாட்டார்ல. ஸோ அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கும். இப்போ நாகார்ஜுனாவை இங்கே சொல்லும் பொழுது ajith மாதிரியான ஒரு நபரை ரெஃபரன்ஸா நம்ம சொல்லும் போது நிச்சயமா அது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையா இருக்கும் கூட ரஜினி சார் அவர்கள் நினைச்சிருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன்.
சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷனோட பதினைந்தாவது ஆண்டு விழா நேற்று நடந்தது. சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமாக நடத்தியிருக்காங்க. அதில் நிறைய மாணவர்கள் கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் எப்படி நாங்கள் உயர்ந்து இன்னைக்கு மேலே வந்திருக்கோன்ற விஷயங்களை அவ்வளோ அழகாக சொன்னாங்க. சூர்யாவும் நிறைய விஷயங்களை எமோஷ்னலாக ரிசீவ் பண்ணாரு. இது இன்னைக்கு சொசைட்டில எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? நிறைய கம்பேரிசன்ஸ் வருது. சூர்யாவுடைய ஃபேன்ஸா இருக்கட்டும், இல்ல பொதுவான தமிழக மக்களா இருக்கட்டும், இது ரொம்ப கவனித்து பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு.
உதவி செய்யக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் கொண்டாடப்படணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. சூர்யாவை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்காக அவர் நிறைய மேடைகள்ல பேசியிருக்காரு. அதனால வந்து நிறைய பேர் வந்து பயனடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பேட்டிகளையும் பேச்சுகளையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. உண்மையாகவே வந்து மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் அது வந்து விஜய், ajith, Suriya, Vikram, Rajini, Kamal அப்படின்னு நம்ம வந்து இதுல டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்காம யார் உதவி செய்தாலும் அது இன்க்ளூடிங் பாலா அவர்கள் வந்து உதவி செய்யறாரு. ஸோ அது வரையும் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து கல்வி விழா அப்படின்றது நடத்துறாரு. அது இல்லாம வந்து தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்கள்ல அவரும் தன்னால் முடிந்த உதவியை செய்யறாரு, அஜித்தும் தன்னால் முடிந்த உதவியை செய்யறாரு. உதவியை பொறுத்தவரையில யார் செய்தாலும் கொண்டாடப்பட வேண்டியது. அதே நேரத்துல வந்து சூர்யா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட முதல் தலைமுறை பட்டதாரிகள் வந்து அவர் மூலமாக அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையாகவே வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆன் ப்ராக்டிக்கல் நோட் வந்து உண்மையாலே வந்து சூர்யாவுக்கு ஆன் கிரவுண்ட் வந்து ஒரு ஓவர்வெல்மிங்கான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இருக்கு. பொதுமக்கள் மத்தியில சூர்யானாலே வந்து ஒரு ஜென்டில்மேன், ஒரு நல்ல பையன் அப்படின்ற ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கு. அவர் செய்யக்கூடிய உதவிகள் இன்னும் அவரை வந்து வேற ஒரு கட்டத்துக்கு கூட்டிட்டு போய் விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு பல காரணங்கள், விமர்சனங்களை நிறைய பேர் சொன்னாலும் கூட சூர்யாவால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏழை எளிய மக்கள் மத்தியில ஏற்படுத்த முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது உண்மையாகவே பாராட்டக்கூடியது. அவர் மேலும் இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.